வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நல்லா நீட்டாக வந்து அயன் பண்ணிக்கிறோங்க. இது காட்டன் ப்ளவுஸு. ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் மாத்திரம் நல்லா நீட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். நாலாக மடிச்சுக்கிறோங்க. ஸ்லீவ் கட் பண்ணுறது கை வந்து எம்மிங் போட போகிறேன். அதனால வந்து அளவு வந்து கரெக்டாக மேலே மாத்திரம் தையலுக்கு வந்து எடுத்துக்கிடுவோம். கீழே வந்து தையலுக்கு தேவையில்லை. இப்போ இதை கிராஸ் இல்லாமல் கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து பெண்டு இல்லாமல் வரும். தைக்கும்போது கை வந்து வளைவு இல்லாமல் நமக்கு நீட்டாக வரும். ஓட ஸ்லீவோட உயரம் மாத்திரம் எடுத்துக்கிடுவோம். கரெக்டாக உள்பக்கமாக எடுத்துக்கிறோங்க. நீங்கள் உங்களுக்கு எப்படி கட் பண்ணணும்னு தோணுது வெளிப்பக்கமாகவும் வச்சுக்கலாம். நான் வந்து தையலோடு சேர்த்து எடுக்கிறதுனால இந்த இது ரெண்டையும் நேர் பண்ணிக்கிறோங்க முதல்ல. அதாவது இந்த ஸ்லீவை வந்து கரெக்டாக அந்த மாதிரி நேரம் மடிச்சுக்கிறோங்க. இப்போ மேல் தையலோடு நமக்கு வந்து அளவு வந்து கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. கீழே தையலுக்கு வேணாம். நம்ம வந்து மெயின் பீஸை மடிச்சு அடிக்கிறதுனால நமக்கு வந்து தையலுக்கு வேண்டாம். மேலே வந்து தையலோட சேர்த்து எடுத்துக்கிறோங்க. அதாவது தையலுக்கு இங்கே அதோட அளவு வந்து மேலே வந்து எடுத்துக்கிறோங்க. இதுக்கு நேரம் வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ சுற்றளவு வந்து பார்த்துக்கிடுவோம். வெளிப்பக்கமாக போட்டு நீங்கள் அதான் எப்படி வேணாலும் நமக்கு வந்து எப்படி சௌரியமோ அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். திருப்பிட்டு எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. உள்பக்கமாக போட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எவ்வளோ துணி தேவைப்படுது அப்படிங்கிறது வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து கையோட சுற்றளவு நல்லா நீட்டாக வந்து மேலே வந்து நல்லா நீட்டாக இழுத்துக்கிறோங்க. இங்கேயும் வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து கண்டிப்பாக வரும். கரெக்டாக இருக்க அளவு. இதோட அதுக்கு மேலே வந்து நமக்கு வந்து ஜாயிண்ட் வந்து போட்டாகணும். இப்போ இதுல இருந்து கரெக்டாக மூன்றரை இன்ச்சு வந்து இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. ஆம்கோல் அளவு அவ்வளோதான் கரெக்டாக இருக்குது. இது அப்படியே அதை வரைஞ்சி அதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க.
இப்போ எவ்வளோ வந்து கை சுற்றளவு இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஆறரை இன்ச்சு வந்து கை சுற்றளவு இருக்குது. ஆம்கோல் சுற்றளவு வந்து எவ்வளோ இருக்குன்னா கரெக்டாக எட்டு இன்ச்சு இருக்குது. எட்டு இன்ச்சு தான் கிளாத்தே இருக்குது. நமக்கு வந்து பத்தாவதுக்கு வந்து தையல் வந்து போட்டுக்கணும். இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நான் திரும்பவும் சொல்கிறேன், கைக்கு வந்து இறக்கம் வந்து நான் கீழே வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு எடுக்கலை. இப்போ இதை அப்படியே போட்டு இன்னொரு ஸ்லீவ் வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு ப்ளவுஸோட அளவு தான் இது. ரெண்டு ப்ளவுஸ் வந்து இதை அப்படியே கரெக்டாக போட்டு கட் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக அளவு வந்து கொஞ்சம் கூட மாறிடாமல் அதே அளவுக்கு வந்து போட்டுக்கிறோங்க. கை சுற்றளவு வந்து அப்படியே அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. அந்த அளவுக்கு வந்து ஆம்கோல் அளவுக்கு வந்து நமக்கு வந்து கரெக்டாக ஜாயிண்ட் வந்து போடணும். இப்போ ரெண்டு ஸ்லீவும் கட் பண்ணிட்டோம். நல்லா நீட்டாக வந்து இதை மடிச்சுக்கிறோங்க. ரெண்டு மடிப்பு கைக்கு வந்து நாலாக மடிக்கணும். முதுகு பகுதி கட் பண்ணுறதுக்கு வந்து ரெண்டு தான் எடுத்துக்கணும். ஓப்பன் வந்து ஆப்போசிட்டில் போட்டுறணும். ஃபோல்டிங் இருக்கிறது வந்து நம்ம பக்கம் போட்டுக்கணும். ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து உயரத்தை வந்து இதுலேயும் வந்து நான் மெயின் பீஸ் தான் மடிச்சடிக்க போகிறேன். அதனால மேலே தையலுக்கும் மொத்த அளவு மொத்தம் தான் எடுத்துக்க போகிறேன். கீழே வந்து நம்ம மெயின் பீஸ் வந்து மடிச்சடிக்கிறதுனால லைனிங் லைனிங் பீஸ் வந்து சேர்த்து எடுக்க போகிறதில்ல. இப்போ ப்ளவுஸோட உயரம் மாத்திரம் எடுத்துக்கிடுவோம் தையலோட சேர்த்து. இப்போ நான் அதை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி. இப்போ இது வந்து மேல் தையலுக்கு வந்து அரை இன்ச்சு வருது. அந்த மேல் தையல்லேருந்து கரெக்டாக இதை வந்து இழுத்துக்கிறோங்க. மொத்த அளவு வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது பதினஞ்சு இருக்குது. அப்போ வந்து பதினாலரை வந்து ப்ளவுஸுக்கும் ஷோல்டருக்கு வந்து அரை இன்ச்சு, இந்த பிடிச்சடிக்கிறதுக்கான அளவு வந்து அரை இன்ச்சு. அப்போ மொத்தம் வந்து பதினஞ்சு. அந்த பதினஞ்சு அப்படியே வந்து எடுத்துக்கிறோங்க. தையலுக்கு அரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ கழுத்தோட அகலம் வந்து கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு வந்து கழுத்தோட அகலம் வந்து நான் எடுத்திருக்கேன். ஷோல்டரோட அகலம் வந்து ஒரு மூணே கால் இன்ச்சு எடுத்திருக்கேன். தைச்சதுக்கப்புறம் ரெண்டே முக்கால் இன்ச்சு வர்ற மாதிரி.
ஆறு இன்ச்சு வந்து ஆம்கோல் உயரம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அவங்க ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் கணக்கு பண்ணிக்கலாம். இப்போ சுற்றளவு வந்து எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஃப்ரண்ட் பீஸ் ரெண்டையும் விட்டுருங்க. இந்த அளவு வந்து சுற்றளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இது அப்படியே கரெக்டாக மடித்து இந்த அளவுக்கு வந்து நல்லா நேராக வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. இது வந்து ரெடி அளவு மார்க் பண்ணிக்கிறோங்க. மொத்த அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால தையலுக்கு அவங்க துணி உள்ளே விட சொல்லியிருக்காங்க. அரை இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். இது வந்து தையலுக்குள்ள அளவு. இது வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ இதுலேருந்து ஆம்கோல் உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து ரெடி அளவு எடுத்தோம் பாருங்க, அதுலேருந்து ஆம்கோல் உயரம் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க எவ்வளோ இருக்குன்னு. நம்ம எடுத்த உயரம் அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது அளவு. நம்ம ஆறு இன்ச்சு எடுத்துக்கோ, அது வந்து ஆறே கால் இருக்குது. அதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து கரெக்டாக அந்த சென்டர் வந்து மடிங்க. மடிச்சுட்டு இது வந்து வி நெக்காக இருக்குது, நான் வந்து ரவுண்ட் நெக் வைக்க போகிறேன். இப்போ அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேருந்து உயரம் வந்து பார்த்துக்குருவோம் எத்தனை இன்ச்சு ப்ளவுஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதாவது பத்தரை இன்ச்சு இருக்குது, நம்ம வந்து பத்து இன்ச்சு வைப்போம். தச்சு திருப்பும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒம்போதரை இன்ச்சு இருக்குது. ஒம்போதரையை மடித்து பாருங்கள் எவ்வளோ வருது அப்படின்னு. பத்தொம்போது, அதாவது முப்பத்தெட்டு, முப்பத்தெட்டு இன்ச்சில் பாதி வந்து ஒம்போதரை. அந்த ஒம்போதரை வந்து கரெக்டாக அதில் வந்து வச்சுக்கிறோங்க. நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து எவ்வளோ எடுத்துருக்கேன்னா ரெண்டரை இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே சேர்த்து எடுக்கிறது, அதை நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு கணக்கு பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ நெக்கோட உயரம் வந்து பத்து இன்ச்சு எடுத்திருக்கேன். அப்படியே கரெக்டாக நேரம் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை வந்து ரவுண்டு வந்து பா ரவுண்டு போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான். இப்போ இது வந்து அளவு வந்து கரெக்டாக மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரவுண்டு வந்து ஆம்கோல் வந்து சுற்றளவு, அதாவது இதுலேருந்து ஒரு இன்ச்சு இந்த பக்கம் மேலேருந்து ரெண்டு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ண வளைவு, அதாவது பெண்டு போடுற அளவு வந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. நான் உங்களுக்கு வந்து டேப்பில் வச்சு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு. இந்த இருக்கு பாருங்கள், நம்ம பெண்ட் பண்ணுறது வந்து ரெண்டு இன்ச்சு, அதே மாதிரி முடிக்கிறது ரெண்டு இன்ச்சு, வளைவு வந்து ஒரு இன்ச்சு அளவு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். அவ்வளோதான் இடுப்போட அளவு. இது அப்படியே வந்து வளைச்சு ரெண்டு ப்ளவுஸ் போட்டிருக்கேன், அந்த ரெண்டையும் கரெக்டாக கட் பண்ணிக்கிடுவோம். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அதனால் ரெண்டையும் கரெக்டாக கிராஸ் வந்து பார்த்து போட்டுக்கிறோங்க. இந்த ரெண்டு அளவையும் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. மேலளவு இப்போ ரெண்டு பீஸ் இருக்கிறத வந்து ஒரு பீஸ் எடுத்துக்கிறோங்க. அதில் வந்து உயரம் வந்து கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ கீழே இருந்து நாலு இன்ச்சு உயரம் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதாவது பட்டிக்குள்ள அளவு. இப்போ நெக்கோட உயரம் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஆறு இன்ச்சு வைக்கிறேன். உங்களுக்கு அவங்க ரொம்ப இறக்கம் ஃப்ரண்ட் இறக்கம் வந்து போட மாட்டாங்க, அதனால ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். நீங்கள் ப்ளவுஸில் வந்து எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. காட்டன் ப்ளவுஸு இது வந்து ஒரு ஒரு ஆறே கால் இன்ச்சு கூட வைக்கலாம். நான் வந்து இழுத்து கொடுக்காது. ஃபுல்வாயில் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இழுத்து கொடுக்கும். இதை மார்க் பண்ணும்போது அப்படியே உள் வாங்கி மார்க் பண்ணிடுங்க. இதை நேராக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இதை எடுத்துருங்க. இப்போ இப்போ இந்த ஃப்ரண்ட் வந்து ஆறு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோமே, அதை வந்து அதை ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. அதாவது ரெண்டரை இன்ச்சு அகலம், ஆறு இன்ச்சு லென்த்து. இப்போ இந்த ஃப்ரண்ட் பீஸை வந்து கரெக்டாக இழுத்து வந்து பாருங்கள். கப் சைஸ் வந்து அவங்களுக்கு கரெக்டாக எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கு. இந்த ஷோல்டர் தையலுக்கு வந்து கரெக்டாக வச்சுக்கிறோங்க. உள் வாங்கி இது பண்ணியிருக்கிறதுனால அளவு இங்கே இருக்குது, தையலுக்குள்ள அளவு அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ எவ்வளோ உயரம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். இதுலேருந்து எவ்வளோ உயரம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். பதினாலு இருக்குது. நான் வந்து பதினாலரை வைக்கிறேன். நல்லா வந்து அவங்க உடம்பு தைச்சதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து நான் அரை அரை இன்ச்சு வந்து பிடிச்சி தைப்பேன். அதனால நான் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எடுத்திருக்கேன். இப்போ நான் இந்த அளவு வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் இந்த மாதிரி அளவு எடுத்து கரெக்டாக கட் பண்ணிங்கன்னா ஆல்ட்ரேஷனுங்கிறது கொஞ்சம் கூட வராது நமக்கு வந்து ப்ளவுஸில் வந்து. அதாவது ரெண்டரை ரெண்டே கால் இன்ச்சு வந்து கொக்கி பக்கம் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் வந்து ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு வந்து மேலே எடுத்திருக்கேன். இதில் வந்து நாலு இன்ச்சு வந்து பெண்ட் பண்ணுறது, அதாவது இப்போ நமக்கு வந்து டாட் பிடிக்கிற அளவுக்கு வந்து அதை எடுத்திருக்கேன். அவ்வளோதான் கப் சைஸும். நம்ம அதுலேருந்து அதை கரெக்டாக இழுத்து வந்து பார்த்துட்டு அதை வந்து அரை இன்ச்சு வந்து கீழே இறக்கியிருக்கோம். அதை அப்படியே வந்து கட் பண்ணிக்கிடுங்க. நல்லா தெளிவாக வந்து உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி வந்து சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து புரியும்.
ஒரு நூல் உள்ளே கூட கட் பண்ணுங்க, வெளியில் கட் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த இது வந்து நாலு பீஸ் இருக்குது. அதை வந்து கைக்கு வந்து ஸ்லீவுக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டு, அது இந்த ஜாயிண்ட் வந்து காமிக்கிறேன். இப்போ இதை வந்து கரெக்டாக ஷோல்டரோட சென்ட்ரு இதை கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. இதை மடிச்சுட்டு ஏற்ற இறக்கம், அதாவது அப் அண்ட் டவுன் வராமல் இதை வந்து பார்த்துக்கிறோங்க. டாட் பிடிக்கணும்ல, அதுக்காண்டி இதை வந்து மா பார்த்துக்கிறோங்க. இதை வந்து மேலே வரைக்கும் கட் பண்ணிடுங்க. இந்த டாட் பிடிக்கிற அளவுக்கு வந்து இதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இதுதான் சென்ட்ரு. மூணு இன்ச்சு லென்த்து, ஒன்னே கால் இன்ச்சு ஒன்னே கால் இன்ச்சு வந்து அகலம், மூன்றரை இன்ச்சு லென்த்து, கால் இன்ச்சு கால் இன்ச்சு அகலம், நாலு இன்ச்சு லென்த்து. இப்போ நான் அதுக்கு வந்து நான் நான் வந்து சும்மா ஒரு இதாக தான் சொல்கிறேன். இப்போ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் வந்து ப்ளவுஸில் வந்து பார்த்துக்கிறங்க எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. இப்போ நான் மூணு இன்ச்சு எடுத்திருக்கேன், ஒன்னே கால் இன்ச்சு அகலம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இதில் வந்து மூன்றரை இன்ச்சு எடுத்திருக்கேன், கால் கால் இன்ச்சு அளவு. இதில் வந்து நாலு இன்ச்சு எடுத்திருக்கேன், கால் கால் இன்ச்சு அளவு. இப்போ இதில் வந்து ரெண்டு பீஸ் இருக்குது, ரெண்டு பீஸுக்கு உள்ள அளவு. இது வந்து எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த இருக்குது பாருங்கள், டாட் பாயிண்ட்டு இதுதான். இந்த டாட் பாயிண்ட் வந்து இதை வந்து பார்த்துக்கிறங்க. இது எவ்வளோ அகலம் இருக்குது, இதை லென்த் எவ்வளோ இருக்குது, இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் எவ்வளோ இருக்குது, எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்துக்கிட்டு அதை வந்து அளவு பார்த்துக்கிறங்க. நீங்கள் அடையாளப்படுத்துறதுன்னா இதை கரெக்டாக வந்து அடையாளப்படுத்திக்கிறங்க. இப்போ நான் ரெண்டு பீஸ் போட்டிருக்கேன், ரெண்டுக்கும் சேர்த்து வந்து அடையாளப்படுத்தியிருக்கேன். இது வந்து நமக்கு வந்து தைக்கும்போது ஓரளவுக்கு வந்து கண்டிப்பாக மாறும், மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆம்கோல் வந்து நம்ம டாட் பிடிக்கும்போது மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடையாளப்படுத்தியிருக்கோம். இந்த மெயின் பாயிண்ட் வந்து மாறாது. இது ரெண்டும் ஓரளவுக்கு வந்து தையலுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் போக வந்து சென்டர் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் நான் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கேன், உண்மையே சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இந்த டாட் பிடிச்சிட்டு இதை வந்து மடித்து பாருங்கள். இந்த சென்டர் எங்கே வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ பட்டி கட் பண்ணிடுவோம். அதாவது ரெண்டு ப்ளவுஸ்க்கும் நான் மொத்தமாக போட்டு கட் பண்ணுறேன். இதில் வந்து துணி வந்து கம்மியாக இருக்குது, ஒரு இதில் வந்து சேர்த்துருக்கு. அதாவது லென்த்து போதுமான அளவு. அகலம் வந்து நான் தைக்கும்போது தான் முடிஞ்சால் தைக்கிற வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இது வந்து இப்போ இதை வந்து இது வந்து உள் துணியாக போட்டுக்கலாம். பட்டி எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குவோம். அளவு வந்து கரெக்டாக இருக்குது. இதை வந்து மடிச்சுட்டு மூன்றரை இன்ச்சு பட்டி கரெக்டாக வரும். கீழ் தையலுக்கு மடிச்சுட்டோம், மேலே வந்து அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். இது வந்து உள்ளே போட்டுக்கலாம். கொக்கி பெட்டி வி பெட்டிக்கு உள்ள அளவு அதே தான் இதுலேயும். இது வந்து கொஞ்சம் துணி வந்து அகலமாக இருக்குது.
இப்போ எப்படி அதில் சொன்னாலும் அதே மாதிரி இந்த அளவுக்கு வந்து நல்லா நீட்டாக மடிச்சுக்கிறோங்க. மடிச்சிங்கன்னா அது உள்ளே போயிடும். மேலே இருக்கிற அளவு வந்து பட்டிக்கு உள்ள அளவு. பாம்போல் ஜாயிண்ட் வந்து இந்த வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸ்லீவை போட்டு அதில் ஸ்லீவில் வந்து நான் நிறைய தடவை வந்து போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா புரியும். இதை வந்து நாலு பீஸாக கட் பண்ணிவிட்டு ஸ்லீவுக்கு வந்து ஜாயிண்ட் வந்து போட்டுக்கிறோங்க. இதை வந்து மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடலாம். இது அயன் பண்ணாலும் கொஞ்சம் காட்டன் வந்து சுருக்கம் இருந்தது. ஸ்லீவுக்கு வந்து சுருக்கம் இல்லாத பக்கமாக பார்த்து கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்குது, அதனால நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஸ்லீவ் வந்து நான் உங்களுக்கு வந்து இப்போ அளவு வந்து சொல்கிறேன். ஏன்னா அளவு வந்து கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம். மேலே தையலுக்கு மாத்திரம் எடுத்திருக்கோம், கீழே வந்து தையலுக்கு எடுக்கலை. அப்போ இது வந்து மடிச்சடிக்கிறதுக்கு நமக்கு வந்து வேணும். எம்மிங் போடுற அளவுக்கு வந்து நான் எம்மிங் தான் போடுவேன், அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு எம்மிங் போட்டி அப்படின்னா நமக்கு வந்து நீட்டாக இருக்கும்.